ம். யார் வேணுங்க?
வணக்கங்க, என் பேர் வினோத். நான் இந்த ஃப்ளாட்டில் தான் மொட்டை மாடியில் புதுசாக குடி வந்திருக்கேன். இன்னைக்கு தான் பால் காய்ச்சினேன், அதான் இந்த பால் உங்களுக்கு கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, உள்ள வாங்க.
ம் ம் ம்
இந்தாங்க உங்க டம்ளர்.
ம். வீட்டில் யாரும் இல்லையா மேடம்? நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்களா?
ஆமாங்க, என் வீட்டுக்காரர் நைட் டியூட்டி போயிருக்காரு. இப்ப நான் மட்டும்தான் வீட்ல இருக்கேன். டைம் ஆயிடுச்சு, இப்ப அவர் வீட்டுக்கு வர நேரம்தான்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே மேடம்.
நீங்க மேல மொட்டை மாடியில எத்தனை பேர் இருக்கீங்க?
அங்கே நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன் மேடம்.
அப்படியா? அந்த ரூம் வாடகை ரொம்ப அதிகம்னு என் வீட்டுக்காரர் சொன்னாரு. உங்களுக்கு ஓகே தானா?
பரவாயில்ல மேடம், நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சம்பளம் நல்லாவே வந்துட்டுருக்கு. எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
எனக்கு வர சம்பளத்துக்கு இந்த வாடகைலாம் ரொம்ப சாதாரணம்.
ஓகே, நீங்க இருக்கிறது ஏசி ரூம் தானே?
ஆமாங்க, AC room.
சரி சரி.
ஓகே மேடம், நான் ரூம்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். உங்களுக்கு எப்போ என்ன உதவி வேணாலும் என்னை தயங்காம கூப்பிடுங்க. சங்கோஜமே பட வேண்டாம், ஓகேவா?
ஐயோ, அதெல்லாம் எதுக்குங்க?
என்ன மேடம், ஒரே ஃப்ளாட்ல இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டா நல்லது தானே?
நீங்க சொல்றது உண்மைதாங்க.
சரி மேடம், அப்ப நான் கிளம்புறேன். என் நம்பரை நீங்க நோட் பண்ணிக்கிறீங்களா?
எதுக்குங்க?
அதான் சொன்னல மேடம், உங்களுக்கு எப்ப என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்னை கூப்பிடுங்க.
நம்பர்லாம் எதுக்குங்க? நீங்க இங்க தானே இருக்க போறீங்க, கூப்பிட்டா வந்துட போறீங்க.
அதுவும் கரெக்ட் தான் மேடம். நான் கிளம்புறேன், அப்புறமா பார்க்கலாம்.
Okay okay.
நான் போயிட்டு வரேங்க.
ம்.
என்னடி கதவை திறந்து வச்சுட்டு செக்யூரிட்டி மாதிரி நின்றுட்டு இருக்க?
மேல மொட்டை மாடியில புதுசா ஒரு பையன் வாடகைக்கு வந்திருக்கான். இன்னைக்கு தான் பால் காய்ச்சினானா, இப்பதான் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
அப்படியா?
ஆ ஆ.
சரி, எனக்கு கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வா.
ம்.
ம்.
ம் ம்.
ம். என்ன மேடம் ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்றது?
நான் சொன்னா மட்டும் நீங்க என்ன கேட்கவா போறீங்க? எதுவா இருந்தாலும் உங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவீங்க.
முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுமா.
ஏங்க, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நைட் டியூட்டிக்கு போக வேண்டான்னு. இப்படி பண்ணா எப்படிங்க? உங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை கல்யாணம் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லைங்க.
ஏய்.